ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. இன்றைய பஞ்ச அங்கங்களை பற்றி காண்போம். இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இன்று மதியம் 12:38 மணி வரை, அதன் பின் அஷ்டமி திதி. கிழமை செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. யோகம் வியாதிபாத நாம யோகம் இரவு 1:27 மணி வரை. கரணம் பவநாம கரணம் இன்று மதியம் 12:38 மணி வரை, அதன் பின் பாலவநாம கரணம். நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று இரவு 9:54 மணி வரை, அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம். ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஓம்.